வேலூர் என்றாலே வெய்யலூர் என்று கூறுவர். இதற்கு மாவட்டத்தில் நீர் ஆதாரமாக விளங்கும் பாலாற்றில் தொடர்ந்து நீர்வரத்து இல்லாத காரணத்தினாலும் வேலூரை சுற்றியுள்ள மலைகள் வறண்டு காணப்படுவதாலும் கோடை காலத்தில் வெயிலின் தாக்கம் அதிகரித்து வருவதாக கூறப்படுகிறது. தற்பொழுது கோடை காலம் துவங்கியிருப்பதால் மாவட்டத்தில் கடந்த மாதம் இருபதாம் தேதியிலிருந்து சுமார் நூறு டிகிரி ஃபாரன்ஹீட் வரை வெயில் பதிவாகி வருகிறது. காலை பதினோரு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை வேலூரில் வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்படுகிறது. நேற்று அதிகபட்சமாக நூத்தி ஐந்து புள்ளி ஒரு டிகிரி ஃபாரன்ஹீட் வெயில் பதிவானது. இன்றும் வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்படுகிறது. வெயிலின் தாக்கத்திலிருந்து தப்பிக்க மக்கள் சாலையோரங்களில் உள்ள கடைகளில் தர்பூசணி, இளநீர், பனங்காய் நுங்கு, பப்பாளி, வெள்ளேரி ஜூஸ், கரும்புச்சாறு உள்ளிட்ட பழ வகைகள் மற்றும் நீர் ஆகாரங்களை அருந்தி வெப்பத்திலிருந்து தங்களை பாதுகாத்து வருகின்றனர். வெயிலின் தாக்கத்தை குறித்து பொதுமக்கள் கூறும்பொழுது,
கடைக்கு வந்து பொருள் வாங்கிட்டு போகலான்னு வந்தேன். இங்கே ரொம்ப வெயில் அதிகமாக இருக்குது. சரி, அதான் வந்து ஃப்ரூட்ஸ் சாப்பிட்லான்னு வந்தேன். ஆ ஒரு ஒரு பத்து நாள் வந்து வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குது. ரொம்ப இதுவாக அனல் காற்று அதிகமாக இருக்குது. நைட்டில் படுக்க கூட முடியல, ரொம்ப அனலாக இருக்குது. நைட்டு கொஞ்சம் மழை வந்தது. இன்னைக்கு கொஞ்சம் அப்படி சுமாராக இருக்குது ஓரளவுக்கு, அவ்வளோதான்.
அதான் சார், பத்து நாளாக வந்து வேலூரில் ரொம்ப வெயில் அதிகமாக இருக்குது சார். நூற்றி அஞ்சு டிகிரி ரொம்ப வெப்பம் காரணத்தினால வந்து பழம் சாப்பிட்டுக்கிறேன் சார்.
ஆகாஷ்வாணி மற்றும் டிடி தமிழ் செய்திகளுக்காக வேலூரில் இருந்து மோகன்.